சாவதானதா வேரை சிறை. மரியாதையாக பேசுங்கள். பக்தினா God you to respect while talking. उसका रेस्पेक्ट देना चाहिए. தபால் ஒட்டுதல் டு ஸ்டிக் it. Stick இட்னா ஒட்டுகிறது, சிப்பத்தேன்னு சொல்லுவாங்க. முன்னிலைன்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் the முன்னிலை. தேர்தல். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது நீ. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது நீ. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சொந்தம் ஒரு கை விலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. தா தடா வச்சுக்க, வேணுமா வேறு வாங்கி கொடுத்தேன். நூறுரூவா தானே, வச்சுக்கோ வச்சுக்கோ.
இல்லை, வேண்டாம், எடுத்துக்கோ.
இப்படி வச்சு குறுக்கு வலிக்கு, வயிறு வலிக்கு, வயிறு வலிக்குப்பா எனக்கு.
இப்படி வச்சுட்டு பண்ணுமா வீடியோவை? நான் சும்மா தான் எடுத்தேன், எனக்கு வேண்டாம், வச்சுக்கோ.
எனக்கு குறுக்கெல்லாம் வலிச்சுட்டு போகுது, எனக்கு இருக்க முடியல. அப்படின்னா படுத்துக்கிட்டு எடுக்காப்புல இருக்கு, நல்லா இல்லை எனக்கு. குறுக்கெல்லாம் வலிச்சிட்டு என்னென்னு வலிக்கு குறுக்கு. வேலை பார்த்தா நிற்க முடியல, குறுக்கு ரொம்ப வயசான அவ்வளோதான் வலிக்கு. இந்த இயர்ஃபோனை வாயில் எப்படி வைக்காப்புல? எனக்கு ஒன்று வாங்கி கொடுக்காமல ஒரு மைக்கு இருக்காப்புல. ஏய் தீபா, மைக்கு இருக்கும்ல, அப்படி வச்சு பேசாப்புலமே.
குட்டி வாங்கி இருபதாயிரம் ரூபா.
அப்படியா? இருபதாயிரமா? ஒயர்லெஸ் இருக்குல்ல,
வயர்லெஸ்லாம் ஒரு லட்ச ரூபா இருக்கும்.
அதை கையில் பிடிச்சிக்கிட்டே இல்லை. இப்படி ஸ்டாண்டில் இருக்கா மைக்கு? அது குறைய விலையில இருக்கான்னு பாரேன் பாரேன். ஐநூறுரூவா ஆயிரரூவாவில் மைக்கை வச்சுட்டு பேசுவேன். எனக்கு இதை பிடிச்சிட்டு பாரு, ஒயரு ஒயரு சவுண்டு வேறு இருக்கலை, சவுண்டு போயிட்டு இந்த ஒயர் அப்படி அப்படியே ஆட்டுது, அது சவுண்டு போயிருக்கு, அது சவுண்டும் கிடைக்கும். அப்படி சைடாக்கியா நல்லாவும் இல்லை எனக்கு. கம்பியால் அசாமி போல கம்பியை குத்தி கை ஒயரு ஏதாவது ஃபீல்டு வீடானா கம்பியை வச்சு குத்தி கொலை பண்ணுதானே கொலை வேலைகள் அந்த அப்படி பண்ணுதாங்கன்னு தெரியல. Shouldn't do like this. கரத்னாகன் shouldn't do like this.
போதைப் பொருள் விற்ற ரெண்டு பேர் ரெண்டு பேர் மீட்டனர். Those are selling this drugs arrested by போதைப் பொருளை விற்கிறவங்க அரெஸ்டட் கவர்மெண்ட் जो ड्रग्स वगैरह बेचते उनको अरेस्ट किया। வெளிநாடு மிகச்சிறிய எதிரொலி. யார் டாக்கிங் அப்போசிஷன், அதான் எதிரொலின்னு சொல்லுவாங்க. சட்டவிரோத பிரேம தாக்கிய பாரத வீரர்கள். They are talking. ஒரு பெண்ணை வந்து அட்டாச் பண்ணாங்க. பள்ளிக்கூடம் மீது இஸ்ரேல் ட்ரெயின் வந்து அனுப்பி இந்தியா ஒரு உக்ரைன் போர் வந்து அமெரிக்கன் நம்பிக்கை. So Russia is going to the Ukraine, Russia is going to do the war with the Ukraine. So that must be stopped by the it must be stopped only by the it must be stopped by the India only. So America is expecting this India minister will going to talk. அதாவது இந்தியா தான் இந்த ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே படையெடுக்க அதை வந்து இந்தியா தான் பேசி வந்து நிப்பாட்ட முடியும்னு சொல்கிறாங்க. தெரியலை. जो जो रशिया रहता उक्रेन में जो झगड़ा करता है उसको उसके लिए उसको வந்து उसको कंट्रोल करने के लिए उसको कौन कंट्रोल कर सकते उसको। जो रशिया यूक्रेन में बम ब्लास्ट करते हैं उसको उनमें ट्रेन रखे उसके लिए स्टॉप करने के लिए इंदिरा तो इंडिया तो कर सकते हो अमेरिका से बातचीत करके ऐसा। அதாவது जो Russia is going to Russia is doing the fighting, Russia is going to do the Russia is going to do the fighting with Russia is going to the fighting with Ukraine. So that must be stopped by the our India minister with uh, America minister. Uh, America expecting this India minister only they can do it. India minister தான் பண்ண முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். इंडिया मिनिस्टर कर सकते हैं, दूसरा कोई कुछ कर नहीं सकते बोला को ऐसा एक्सपेक्ट कर रहे जो रशिया यूक्रेन में जो झगड़ा करते हैं उसको रुकाने के लिए इंडिया कर सकते हैं, अमेरिका इंतजार कर रहे हैं। The America is expecting that uh, uh, the war between Russia and Ukraine must be stopped by the India only. அதாவது இந்த போர் நடக்கிறது வந்து ரஷ்யா வந்து உக்ரைன், அதை வந்து நம்ம இந்தியா தான் சொல்லி முறையிட்டு நிப்பாட்ட முடியும் அமெரிக்கா எதிர்பார்க்கு. எக்ஸ்பெக்ட்னா எதிர்பார்க்கறது, எதிர்பார்க்கனா இந்தஜார் கர் ரஹே. யார் எக்ஸ்பெக்டிங், எக்ஸ்பெக்டிங்னா எதிர்பார்க்கு. யார் எக்ஸ்பெக்டிங், எக்ஸ்பெக்டிங்னா எதிர்பார்க்கறது. மர்ம அணை தண்ணீர் வெளியேற்றம். It is going to come out. Kanchan Kanchenjunga express ரயில் விபத்துக்கு காரணம் என்ன? Who is responsible?